ஒரு மீனவனை இன்னொரு மீனவன் மட்டும்தான் காப்பாற்ற. மக்களே, இது ஒரு பெரிய சம்பவம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொழில் போகும்போது கரையேறுந்தோம். அது ஒரு இருந்தது ஒரு விதம் நல்லதுதான். ஏன்னா எங்க மாமா ஒரு வள்ளத்துக்கு போயிருந்தாங்க. அந்த வள்ளத்துல இன்ஜின் வேறனால வல்லம் வலிஞ்சு போயிட்டு சொல்லி கால் பண்ணாங்க. கிட்டத்தட்ட கரையேந்து ஒரு 3 நாடிகள் வந்து வல்லம் வலிஞ்சு போயிட்டு இருக்கு. இப்போ அவங்கள ரெஸ்கியூ பண்ண நம்ம வந்துட்டு இருக்கோம். இல்லை சப்போஸ் இந்த வல்லங்க வந்து இப்போ யாருமே இல்லைன்னா சொல்லவே முடியாது. ஃபிஷர்மேன் வாழ்க்கை அவ்வளோதான், வலிஞ்சு தான் போகணும். இதுதான் எங்கள் வாழ்க்கை. இப்போ உள்ள டெக்னாலஜிக்கு ஃபோன் இருக்கு, வயர்லெஸ் இருக்கு, எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டாங்க. அதே முன்னுள்ள காலங்கன்னா வேற வழியே கிடையாது. சப்போஸ் நம்ம நேரம் நல்லா இருந்து யாராவது வந்து காப்பாத்துறதா பார்க்கமே தவிர மற்றபடி எவனுமே காப்பாற்ற முடியாது. அதனால வலிஞ்சு போயிட்டு தான். கிட்டத்தட்ட இந்த வள்ளத்தை 5 பேர் இருக்காங்க. 5 பேர் குடும்பத்தை யோசிச்சு பாருங்க. இதுதான் எங்க வாழ்க்கை. ஏன் ஃபிஷர்மேன் வாழ்க்கையை முதல்ல பாருங்க. இவ்வளவு 5 பேரும் குடும்பம். இதுதான் எங்க வாழ்க்கை. பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வள்ளத்தை கெட்டி இழுத்து வந்துட்டு இருக்கோம். என்ன பாருங்க, இப்ப நம்ம கெட்டி இழுக்கலாட்டி எந்த ஃபிஷர்மேன் இந்த சுத்தி கிரவுண்ட்ல ஒரு வள்ளங்கள் இல்லை. இல்லைன்னா அந்த வள்ளங்க வலிஞ்சுதான் போகும். ஏதாவது ஒரு கரையில போய் அடைஞ்சா பார்க்கணும். இல்லாட்டி 5 உயிருமே கண்டிப்பா என்ன சொல்ல முடியல, வார்த்தையே இல்லை. அவ்வளோ கஷ்டம் இருக்கு. சரி, இது எல்லாம் கடந்து போகும்.